சொப்பனத்துல கூட நீ தோற்று போக கூடாது.
Even if you have a dream and you have a struggle with any, any, with the Satan in your dream, you should not even end up the, the dream saying that you have been defeated, you should overcome.
சொப்பனத்துல கூட நீ பரிசுத்தவானா இருக்கிறது போலதான் சொப்பனம் வரணும்.
Even in your dream, you should have a dream that you are a saint.
அது நம்மகிட்ட கேட்டா வருதுன்னு சொல்றீங்களா? நம்மகிட்ட கேட்டா சொப்பனம் வருது?
If you, uh, is the dream coming asking us?
ஆ, யோசிச்சு பாருங்க.
Just think and see.
ஆனா bible சொல்லுது, நீ சொப்பனத்துல கூட தோற்று போக கூடாது.
In the, but the word of God says, uh, you should not be defeated even in your dreams.
இத பாஸ்டர் டி அதிகமாக வலியுறுத்தி சொல்லக்கூடிய ஒரு சத்தியம்.
This is the truth which Pastor T U often used to say.
யூதா எழுதின பொதுவான நிருபத்தில் நான் பார்க்கும் பொழுது ஆ, எட்டாம் வசனத்துல சொப்பனக்காரராகிய இவர்கள் தங்கள் மாம்சத்தை அசுத்திப்படுத்திக் கொண்டார்கள்.
When we read in Jude, verse eight, we see that these dreams, dreamers have made their flesh to be filthy.
சொப்பனத்துல கூட உன்னுடைய ஜீவியம் அசுசிப்படக்கூடாது, உன்னுடைய ஊழியம் நஷ்டப்படக்கூடாது, உன் தோ- யுத்தம் தோல்வி அடையக்கூடாது.
இவர் வந்து TPM Pastor Durai. இவர் என்ன சொல்றாரு? கனவுல கூட நம்ம தோற்று போகக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா நிஜத்தில் எப்படி ஜெயிக்கிறது அதை சொல்லணும்ல, அதை சொல்ல தெரியாது இந்த பாஸ்டர் துரை, டிபிஎம் பெந்தெகொஸ்தே துரை அவர்களுக்கு. அப்பா அப்பா பெற்ற அப்பா அம்மாவை விட்டு விட்டு வந்த இந்த பாஸ்டர் துரை அவர்களுக்கு நிஜத்தில் நிஜ வாழ்க்கையில் எப்படி ஜெயிப்பது என்பது தெரியாத ஒரு விஷயம். கனவுல தோத்துடக்கூடாது அப்படின்றார். கனவுல எல்லாருக்கும் ஏதாவது ஒரு கனவு வரும். அதாவது வாலிபத்தில் நிறைய கனவு வரும். அந்த கனவுல கூட நம்ம தோற்றுடக்கூடாது, தோற்றுவிடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. இப்படி சொல்றாரு. நிஜ வாழ்க்கையில் எப்படி ஜெயிக்கணுன்றதையும் சொல்லணும். அது இந்த TPM Pastor Durai அவர்களுக்கு தெரியாது. ஏன்னா பெற்ற அப்பா அம்மாவே விட்டுட்டு நான் கடவுளுக்காக இயேசுவுக்காக ஊழியம் பண்ண போறேன், இயேசுவை பற்றி மணிக்கணக்கில் நான் பிரசங்கம் பண்ண போறேன், இயேசுவை பற்றி ஆராய்ச்சி பண்ண போறேன், பைபிளை பற்றி ஆராய்ச்சி பண்ண போறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு இன்னைக்கு மக்களுடைய நிஜ வாழ்க்கையில விளையாடி கொண்டிருக்கிறார் பாஸ்டர் துரை அவர்கள். நிஜ வாழ்க்கையில் எப்படி நிம்மதியான நிம்மதியாக இருப்பது, நிஜ வாழ்க்கையை எப்படி நம்ம சாத்தியமாக்குவது, நிஜ வாழ்க்கையில் எப்படி சாதிப்பது அப்படின்றத இந்த பாஸ்டர் துரை அவர்கள் சொல்ல மாட்டார். ஏன்னா இவர் அதெல்லாம் செய்யல, நிஜ வாழ்க்கையில ஜெயிக்கல, நிஜ நிஜ வாழ்க்கையில தோற்றவர் இந்த TPM Pastor Durai அவர்கள். ஒரு பெற்ற அப்பா அம்மாவை விட்டுட்டு வந்து நான் கடவுளுக்காக ஊழியம் பண்ண போறேன், ஒரு பெற்ற கடனை தீர்க்காத, ஒரு பெற்ற கடனை செலுத்தாத பாஸ்டர் துரை அவர்கள் இந்த மாதிரி கனவுல கூட நம்ம தோக்கக்கூடாது. இவர் வாழ்க்கையில் தோற்றவர். யாரு? பாஸ்டர் துரை அவர்கள் வாழ்க்கையில் தோற்று போனவர். இவர் ஒரு தோத்தாங்கோலி. இந்த மாதிரி ஒரு வெற்றி விளக்கத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த பாஸ்டர் துரை அவர்கள் நிஜ வாழ்க்கையில் எப்படி ஜெயிப்பது, அந்த நிஜ வாழ்க்கையை ஜெயிப்பதற்கு என்னென்ன வேண்டும் அப்படின்றதெல்லாம் இந்த துரை அவர்கள் bible இருந்து சொல்ல மாட்டார். நிஜ வாழ்க்கையில் நம்ம என்ன பண்றோம்? எல்லாருமே மனுஷனா பிறந்தவங்க ஒவ்வொருவரும் நிஜ வாழ்க்கையில் என்ன நம்ம என்ன பண்றோம்? பிறக்கிறோம், வளர்றோம், ஒரு குறிப்பிட்ட வயசுல பள்ளிக்கு செல்றோம், படிக்கிறோம், பள்ளி படிப்பு முடித்துட்டு காலேஜ் படிப்புக்கு போய் காலேஜில் சேர்றோம். அதுக்கப்புறம் காலேஜ் படிப்பு நல்ல முறையில் முடிக்கிறவங்க இருக்காங்க. முடிச்சுட்டு என்ன செய்கிறாங்க? ஒரு நல்ல வேலைக்கு போகிறாங்க. நல்ல வேலைக்கு போயிட்டு சம்பாதிக்கிறாங்க. சம்பாதித்த பிறகு என்ன செய்கிறாங்க? திருமணம் பண்ணுறாங்க. திருமணம் பண்ணுற பிறகு என்ன பண்ணுறாங்க? குழந்தை குட்டிகளை பெற்றுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கட்டத்தையும் நிஜ வாழ்க்கையில நாம் செய்ய வேண்டும். அது இந்த பாஸ்டர் துரை அவர்களுக்கு சொல்வதற்கு வாய் வராது, வாய் வராது. அந்த அந்த வார்த்தையெல்லாம் அவருடைய இந்த மாதிரி ஆக்கப்பூர்வமான ஆக்கப்பூர்வமான மனிதனுக்கு தேவையான வார்த்தைகள் எல்லாம் இவருடைய வாயிலிருந்து வராது. பாஸ்டர் துரை அவர்களுக்கு வாயிலிருந்து இந்த வார்த்தைகள் எல்லாம் வராது. ஏனென்றால் இதிலிருந்து இதெல்லாம் bible இருக்குதுன்னு அவருக்கு தெரியாது. இதுக்கு தான் இதை இது இவற்றையெல்லாம் இவற்றுக்கெல்லாம் தான் bible முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு pastor T P M pastor Pentecost pastor அவர்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி காலகாலமாக இந்த பெந்தெகோஸ்தே பாஸ்டர் ஒரு வெற்றி விளக்கத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இதை கேட்ட மக்கள் தங்கள் வாழ்க்கையில் தோற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். என்ன நண்பர்களே, இந்த எல்லாத்தையும் நீங்க ஆன்மீகத்தையும் ஆராய்ச்சி பாருங்க, எல்லாத்தையும் ஆராய்ச்சி பாருங்க. நம்முடைய வாழ்க்கையும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையும் ஆராய்ந்து பார்க்கக்கூடிய ஒன்று. எல்லாத்தையும் நம்ம ஆராய்ந்து செய்ய வேண்டும். எல்லாவற்றையும் நாம் யோசித்து செய்ய வேண்டும். நாம் செய்கிற செயல்கள் சரியா, நாம் செய்கிற நாம் செலவு செலவு நாம் எதற்காக பணம் செலவு செய்கிறோமோ அது சரியானதா அப்படின்னு நாம் சிந்திக்க வேண்டும். இந்த பாஸ்டர் துரை போன்றவர்களுக்கு நாம் காணிக்கைகளை காணிக்கைகளை கொட்டி கொடுக்கிறோம். அது சரியானதா? அது நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்றதா? நடைமுறை வாழ்க்கைக்கு ஏற்றதா? அதைத்தான் bible சொல்லி இருக்குதா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். நாம் கஷ்டப்பட்டு பாடுபட்டு வெயிலிலும் மழையிலும் சிந்தி வேர்வை சிந்தி அடிபட்டு நொந்து நூலாகி சம்பாதிக்கிற காசை இந்த பாஸ்டர் துரை வெள்ளையும் சொல்லையுமா அழுக்கப்படாம போட்டு ஒரு ஜிப்பாயை போட்டு அதை அவர் பாக்கெட்ல வாங்கி வந்து வச்சுக்கிறார். இது நியாயமா? இது சரியானதா அப்படின்னு நாம் சிந்திக்க வேண்டும். இந்த மே மாச வெயில்ல, இந்த கோடை வெயில்ல நாம வெந்து தவிக்கிறோம். இதுக்கெல்லாம் நம்ம வசதி வசதி வாய்ப்புகள் வேண்டும். நமக்கு இருக்க ஒரு வீடு, வசதியான வீடு வேண்டும். வெயிலிலும் மழையிலும் பாதுகாக்கக்கூடிய நம்ம வீடு, நம்ம நம்மை பாதுகாக்கக்கூடிய வீடு நமக்கு வேண்டும். அதில் ஒரு ஏசி வேண்டும், பாத்ரூம் அட்டாச்சு பாத்ரூம் வேண்டும், அதில் வாட்டர் வாட்டர் ஹீட்டர் வேண்டும். இவையெல்லாம் நமக்கு தேவைப்படுகிறது. இந்த பாஸ்டர் துரை இந்த நிஜ வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை இவர் சொல்வதில்லை. இதனால் இவர் பிரசங்கத்தை கேட்டவர்களும் வீணான வாழ்க்கையை வாழ்ந்து அரைகுறையோடு தங்கள் வாழ்க்கையை முடிக்கிறார்கள். ஒரு நிறைவான வாழ்க்கையை கிறிஸ்தவர்கள் முடிப்பதில்லை. அதுவும் பெந்தேகோஸ்தேக்காரர்கள், குறிப்பாக பெந்தேகோஸ்தேக்காரர்கள் ஒரு ஜீரோ பாயிண்ட்ல தான் இருக்காங்க. அவங்க வாழ்க்கை நிலை, அவருடைய வாழ்க்கையில் இன்னும் ஐம்பது அறுபது வருடங்களாக நூறு வருடங்களாகிறது இந்த பெந்தேகோஸ்தே தொடங்கி. அந்த சந்ததியில் வந்தவர்களுடைய வறுமை இன்னும் தீரவில்லை. வியாதி இன்னும் வியாதி என்ன வியாதி வர வராதிருக்க வழி சொல்வதில்லை இந்த பாஸ்டர் துரை அவர்கள். அது நூறு வருடங்களை கடந்து சென்று கொண்டிருக்கிறது. டிபிஎம் பெந்தேகோஸ்தே ஆரம்பித்து பாஸ்டர் இவர் வந்து எத்தனாவது தலைமுறை தெரியல.
இப்ப இவர் தான் பிரபலமா இருக்கிறாரு பாஸ்டர் துரை அவர்கள். இருந்தாலும் வந்து மக்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை இவர் சொல்லல. நூறு வருடங்களாயும் அந்த bible ல என்ன இருக்கு, என்ன விஷயம் சொல்லுது, எந்த எந்த மையமாய் பயன்படுத்தி இந்த bible எழுதப்பட்டு இருக்கிறது என்பதை இந்த பாஸ்டர் அவர்கள், துரை அவர்கள் தெரியாது, சிந்திக்கிறது கிடையாது. அந்த பக்கமே திரு நிஜ வாழ்க்கையை நம்புறதே கிடையாது. நிஜ வாழ்க்கையை நம்புறது கிடையாது. இவரே போலி, ஒரு போலி வெற்று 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 வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பாஸ்டர் துரை அவர்களுக்கு நிஜ வாழ்க்கையை நம்ப முடியவில்லை. ஒரு நம்முடைய சாதாரண மனிதன், ஒரு அசா சாதாரண மனிதன் இந்த உலகத்திலே கிறிஸ்துவ அல்லாதவர்களும் வாழ்கின்ற வாழ்க்கையை இவர் நம்ப முடிவதில்லை. ஒரு நம்பிக்கை இழந்தவர் இவர், ஒரு நம்பிக்கை இல்லாதவர், நம்பிக்கை இழந்த இந்த பாஸ்டர் துரை அவர்கள். நண்பர்களே, நடைமுறை வாழ்க்கையை சிந்திக்க வேண்டும். இந்த வேதம் என்ன சொல்கிறது நம்முடைய வாழ்க்கையை பற்றி, நம்முடைய நாம் கற்கும் கல்வியை பற்றி இந்த வேதம் என்ன சொல்கிறது, நமக்கு தேவையான ஆரோக்கியத்தை பற்றி இந்த வேதம் என்ன சொல்கிறது என்பதை நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். நண்பர்களே, அதற்காகத்தான் நம்முடைய வாழ்க்கை கோட்பாடு கொள்கை தான் இந்த வேதத்திலே மறைந்திருக்கிறது. அதை நாம் அதன்படி நாம் வாழ்ந்தால்தான் வெற்றி வாழ்க்கை வாழ முடியும், நிஜ வாழ்க்கை வாழ முடியும், நிம்மதிய வாழ்க்கை வாழ முடியும். எனவே நண்பர்களே, தொடர்ந்து என்னோட வீடியோக்களை பார்க்கும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.